எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் உங்களோட தீபா. இன்னைக்கு நம்ம சேனல்ல பீர்க்கங்காய் வச்சு ரொம்ப டேஸ்டியா இருக்கக்கூடிய பச்சடி செஞ்சுக்கலாம். அதாங்க சட்னி செஞ்சுக்கலாம். சட்னின்னு சொன்னதும் இட்லிக்கோ தோசைக்கோ நினைக்காதீங்க, சாப்பாட்டுல பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி சட்னி செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு வாய் ஜாஸ்தியாகவே உள்ளே போகும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ராசஸ்க்குள்ளே போகலாமா? முதல்ல ஸ்டவ் மேலே ஒரு கடாயை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, போதுமாக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பருப்பும் சேர்த்த பிறகு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா காஞ்ச மிளகா நான் ரெண்டும் ஈக்குவலாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா வெறும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கிட்டு எல்லாமே பருப்பு எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதே விதமாக மிளகா சேர்த்துருக்கிறோம் இல்லையா, இதுவும் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆன பிறகு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிடும் இல்லையா, அப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃப்ரை ஆனால் போதுமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடுங்க. இந்த மாதிரி மாற்றி வச்சுட்டு இப்போ இருக்குது இல்லையா, இதே எண்ணெயில் பீர்க்கங்காவை கட் பண்ணி வச்சிருக்கிற பீர்க்கங்காவை சேர்த்துக்கோங்க. பீர்க்கங்காய் கட் பண்ணுறப்ப ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சில பீர்க்கங்காய் வந்து கசக்கும், ஸோ நீங்கள் செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டமோட்டோ இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே விதமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகுற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. சில பீர்க்கங்காய் வந்து நிறைய தண்ணி விடும், அதுலவே நல்லா குக் ஆகிடும். சில பீர்க்கங்காய் வந்து கொஞ்சமாக தண்ணி விடும் இல்லையா, கொஞ்சம் குக் ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ குக் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பீர்க்கங்காய் பாதி ஃப்ரை ஆன பிறகு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன பிறகு இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அது கூடவே புளிக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இது கூட நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இன்னும் பீர்க்கங்காய் வேகலை இல்லைங்களா, பார்த்தாலே தெரியுது இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்கு இல்லையா, நம்மளுக்கு தண்ணி எதுவும் இல்லை. ஸோ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு பீர்க்கங்காய் நல்லா குக் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு அதில் வந்து தண்ணி நிறைய வந்துச்சுன்னா அதுலவே நீங்கள் சிம்மில் வச்சு மூடி வச்சு கூட நீங்கள் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எனக்கு இன்னும் பீர்க்கங்காய் வேகணும்னு தோணிச்சு, அதனால தான் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெந்துச்சுன்னா தண்ணி சேர்க்க வேண்டியது கிடையாது. இல்லை என்ன மாதிரி வேகலைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு தண்ணியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பீர்க்கங்காய் நல்லா வெந்துச்சு.
ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பீர்க்கங்காய் வெந்திச்சா இல்லையான்னு இந்த மாதிரி கரண்டில் ப்ரெஸ் பண்ணாவே தெரிஞ்சிடும். நல்லா வெந்திச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கோங்க. சூடாக இருக்கிறப்போ மிக்சி ஜாரில் சேர்க்காதீங்க. நல்லா ஆறின பிறகு மட்டுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். ஸோ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதே கடாயில் கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் முன்னாடியே சில பருப்புங்கள்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பீர்க்கங்காவை சேர்த்துக்கோங்க. பீர்க்கங்காய் டொமேட்டோ எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இது சேர்த்துக்கிட்டு மையாக அரைக்காதீங்க. கொஞ்சம் கொரு கொருன்னு நம்ம உரல்ல அரைச்சா எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சும்மா பல்ஸ் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சும்மா பல்ஸ் கொடுத்து ஒரு நாலஞ்சு வாட்டி ஆஃப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு சட்னி ரெடி ஆகிடும். ரொம்ப மையாக அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் கொரு கொருன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் சட்னி. பார்த்தாலே புரியுது இல்லைங்களா? சட்னி இந்த மாதிரி இருந்ததா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஜாஸ்தி பல்ஸ் கொடுக்காதீங்க. சும்மா பல்ஸ் கொடுத்து ஆஃப் பண்ணி பல்ஸ் கொடுத்து ஆஃப் பண்ணி எடுத்தீங்கனாலே போதுமாக இருக்கும். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ண பிறகு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சட்னி கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ரைஸ் நார்மலாக வடிக்கிறதுக்கிந்தா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ நீங்கள் நார்மலாக ரைஸ் வடிக்கிறதுக்கிந்தா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ரைஸ் வச்சுக்கினா நல்லது. ஏன்னா காலி ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கும் கிடைக்காது இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம் இல்லையா, இதுக்கு தாளிச்சிக்கோங்க. தாளிக்கிறது தெரியும் இல்லையா, அதனால காமிக்கலாம், சொல்கிற புரிஞ்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இடித்த பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு சட்னியில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணுமோ உங்களுக்கே தெரியுமோ. ஆமாங்க, லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கணும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்க.